அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு செய்தியை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் கேஸ் சிலிண்டர் வந்து காலியாயிருச்சு. வேறு சிலிண்டர் உடனே எடுத்து மாற்றணும். வீட்டில் ஸ்டாக் வச்சுருந்ததை எடுத்து மாட்டினோம். மாட்டிட்டு நான் வந்து அதை ஆன் பண்ணும்போது அந்த நாப்பில் இருந்து கொஞ்சம் கேஸ் லீக் ஆகிற மாதிரி சவுண்டு வந்தது. கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல்லும் வந்தது. நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அவசரத்தில் அதை நான் வந்து கொஞ்சம் முழுவதுமாக ஆஃப் பண்ணாமல் கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுட்டு நான் சமையல் முடிச்சுட்டு சிலிண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். சாயந்தரம் வந்து சர்வீஸ் பண்ணுறவங்கள கூப்பிட்டு அது என்னன்னு பார்க்கும்போது கேஸ் லீக் ஆகிறது அவங்க உறுதிப்படுத்தினாங்க. அது அதுபோல் அந்த அந்த நேப்புக்கு கீழே இருக்கக்கூடிய வாசர் வந்து பழைய வாசர் தேஞ்சு போய் இருந்தது அப்படிங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்தினாங்க. நான் சமையல் பண்ணும்போது அந்த ஸ்மெல்லும் அந்த சவுண்டும் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. எனக்கு அன்னைக்கு முழுவதும் தலைவலி அதிகமாக இருந்தது. இந்த சர்வீஸ்மேன் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போன பின்னாடி கொஞ்சம் நார்மல் நிலைக்கு நான் வந்தேன். அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் எனக்கு அந்த தலைவலி இருந்துகிட்டே இருந்தது. நைட்டு எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் இருந்தது. நான் ஏன் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் நாம் சமையல் செய்யும்போது அந்த சிலிண்டரை ஆன் பண்ணும்போது அதுலேருந்து ஏதாவது சவுண்டு வருதா, கேஸ் லீக் ஆகுதா அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதனுடைய ஸ்மெல்லை நாம் வந்து ஸ்மெல் பண்ணும்போது அது நமக்கு தலைவலியை உண்டாக்கும், நுரையீரல் பிரச்சனையை கொடுத்து நமக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை நானும் நேற்று அனுபவித்தேன். அந்த தலைவலியால் நான் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டேன். அதுபோல் அடுப்பு எரியும் போது கொஞ்சம் எல்லோ கலராகவோ அல்லது ஆரஞ்சு கலராகவோ எரிஞ்சால் உடனே நீங்கள் வந்து அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடுங்க. ப்ளூ கலராக எரிஞ்சுது அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி நாம் ஒவ்வொரு நாளும் சமையல் பண்ணும்போது சிலிண்டரை ஓப்பன் பண்ணும்போதும் சரி, வேலை செய்யும்போதும் சரி, நம்ம கொஞ்சம் கவனமாக அதை கவனிச்சுட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் வேலை முடிஞ்ச பின்னாடி சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் கிளம்பணும். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.